வருமான வரியை சரிவர கட்டும் குடிமகன்களுக்கு சலுகைகள் வழங்க வேண்டும் என வருமான வரித்துறைக்கு நடிகர் விஜய் சேதுபதி கோரிக்கை விடுத்துள்ளார். மதுரை தமுக்கு மைதானத்தில் வருமான வரித்துறை சார்பில் டாக்ஸியர் ஹப் என்ற நிகழ்ச்சி தொடங்கியது. இதன் துவக்க விழாவில் நடிகர் விஜய் சேதுபதி பங்கேற்று குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். விழாவில் பேசிய நடிகர் விஜய் சேதுபதி, வருமான வரித்துறை செலுத்துபவர்கள் சில பல தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக தொடங்கப்பட்ட இந்த தளம் மிகவும் பயனளிக்கும் விதமாக உள்ளது என பேசினார்.
பார்க்கறது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னா அதை தெரிஞ்சுக்கிறது முதல்ல வந்து யாரை போய் பார்க்கறது. நான் படித்து முடிச்சு நானும் சார்ட் அக்கௌண்ட்டை ஆடிட்டர்ஸில் ஒர்க் பண்ண ஒரு 6 months work பண்ணியிருக்கேன். ஒரு 4-5 கம்பெனி ஆடிட் போயிருக்கேன். ஸோ இதை பற்றி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறது ஃபர்ஸ்ட் வந்து யாரை போய் பார்க்கறது, எப்படி பார்க்கறது ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்போது அதை நம்ம எளிமையாக தெரிஞ்சுக்கிற அளவுக்கு, எல்லாருக்கும் புரிகிற அளவுக்கு இங்கே அதுக்கு ஒரு website ஆரம்பித்து பேன் எப்படி ஓப்பன் பண்ணுறது, அதனால இருக்க சிக்கல் என்ன, குழந்தைகளுக்கு புரிகிற மாதிரி அது ஒரு கார்ட்டூன் வடிவத்தில் அதை கொடுத்துருக்கிறது it's very interesting, ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மூவ் சார்.
பான் கார்டு விண்ணப்பிக்க வேண்டுமென்றால் அந்த விண்ணப்ப படிவத்தில் ஹிந்தி மற்றும் ஆங்கிலம் மட்டுமே இடம்பெறுவதாகவும் இதனால் சாமானியர்கள் மிகவும் சிரமத்திற்குள்ளாவதாகவும் பேசினார். அனைவருக்கும் புரியும் வகையில் தமிழ் மொழியையும் இடம்பெறச் செய்தால் பயனுள்ளதாக அமையும் என கூறிய விஜய் சேதுபதி அதனை கோரிக்கையாகவும் விடுத்தார்.
இந்த தமிழ்லையும் இருந்தால் அது எல்லாருக்கும் இன்னும் கொஞ்சம் அதை பார்த்து அதை புரிஞ்சுக்கிறது வசதி. ஏன்னா நீங்கள் இந்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதே வந்து எல்லாருக்கும் அது எளிமையாக போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி தான். அந்த முயற்சியை நான் பெருசாக வரவேற்கிறேன். பட் ஆனால் அது தமிழ் இருந்தால் எல்லாருக்கும் வந்து அது இன்னும் எளிமையாக போய் சேரும். ஏன்னா இங்கே என்னென்ன மாற்றங்கள் நிகழுது, எப்படி இருக்கு, திடீர்னு ஏதாவது பிரச்சனை வரும்போது தான் என்ன பிரச்சனைன்னு ஒரு படப்படப்பட தான் அதை தெரிஞ்சுக்கணும். ஸோ அது முன்னாடியே அதை பற்றின விளக்கமும் தெளிவும் நம்ம புரிகிற மொழியில இருந்துச்சுன்னா நம்மளால் அதை பற்றின இன்னும் அறிவு வந்து தெளிவாக இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். இல்லாட்டி மறுபடியும் திரும்ப அதே ஒருத்தரை சார்ந்து தான் இருக்க வேண்டிய அவசியம்.
இதேபோல வருமான வரியை சரிவர கட்டும் குடிமகன்களுக்கு அரசு ஏதேனும் பலன்கள், சலுகைகள் வழங்க வேண்டும் என்றும் பேசினார்.
ஏதாவது அப்படி நிறைய ஒரு நீங்கள் ஏதோ இவ்வளோ மேலே இருந்தால் டேக்ஸ் ஒரு ஸ்லாப்லாம் வச்சுருக்கீங்க, அந்த ஸ்லாப் பேஸ் பண்ண மாதிரி ஏதாவது ஒரு இவ்வளோ பே பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது if they are not in a good condition after some times, ஒரு காலத்துல நல்லா சம்பாரிச்சிருப்போம், ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வருமானம் இல்லாமல் போய் நிலைமை சரியில்லாமல் போனால் ஒரு நல்ல டாக்ஸ் பேயராக நல்ல சிட்டிசனாக தன்னை ஒருத்தர் கட்டியிருந்தாருன்னா அவருக்குன்னு சில பெனிஃபிட்ஸ் இருக்கலாமே அப்படின்னு தோணுது. ஸோ அதனால அதையும் கொஞ்சம் நீங்கள் கன்சிடர் பண்ண கேட்டுக்கிறேன்.
மத்திய அரசின் புதிய திட்டங்கள் மற்றும் சலுகைகளுக்கான விண்ணப்ப படிவத்தில் ஹிந்தி மொழி இடம்பெற்று வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்து வந்த நிலையில் தமிழ் மொழியை இடம்பெறச் செய்யுமாறு கோரிக்கை விடுத்த விஜய் சேதுபதிக்கு பொதுமக்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.